ஜனாதிபதி தேர்தலுக்கான கொள்கை பரப்புரைகள் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காலப்பகுதி இது. இன்றைய நாளோடு தபால் மூல வாக்களிப்புகள் சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தபால் மூல வாக்களிப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு வருகின்றன. புதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தபால் மூல வாக்களிப்பானது தங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதாக கூறியிருந்தார். தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் எதனை வைத்து கூறியிருக்கின்றார்? அரச ஊழியர்களுக்காக தன்னுடைய ஆட்சி காலத்தின் போதே இரண்டு முறைகள் சம்பள அதிகரிப்பினை வழங்கியிருந்ததாக பரப்புரை கூட்டத்தில் அவர் பேசியிருந்தார். இவற்றுக்கு மேலதிகமாக உடனடியாக அரசாங்க ஊழியர்களுக்கு அடுத்த ஜனவரி மாதம் முதற்கொண்டு சம்பள அதிகரிப்பு கிடைக்கும் என்பதையும் அவர் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து தபால் மூல அரச வாக்காளர்கள் தமக்கு சாதகமாக வாக்களித்திருக்கலாம் என்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஊகித்திருக்கக்கூடும். தபால் மூலம் வாக்களித்த பெரும்பாலான அரச துறைசார் உத்தியோகத்தர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களித்திருப்பதாக இன்றைய தினம் மற்றொரு பிரசாரமானது முன்னெடுக்கப்படுகின்றது. இது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை, உத்தியோகப்பற்ற செய்தி. இந்த காலங்களில் பல்வேறுபட்ட போலிகள், பொய்யுரைகள் மற்றும் ஊகங்கள், எதிர்வுகூறல்கள் என்பன இடம்பெறும். இவற்றையெல்லாம் அலட்டிக்கொள்ள வேண்டிய தேவை ஜனநாயக நாட்டில் வாக்களிக்க உரிமை கொண்டிருக்கின்ற மக்களை கொண்டிருக்கின்ற அரசியலமைப்பினூடாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற நாட்டில் மக்களிடையே காணப்படக்கூடிய இந்த ஐயப்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டிய காலத்தின் தேவையாக கூடிய ஐந்து ஆண்டு கால பகுதியில் இலங்கை ஜனாதிபதியாக யார் வரப்போகின்றார்கள் என்பதையும் கடந்து என்பதையும் தாண்டி இனி வரக்கூடிய ஐந்து வருடங்களில் இலங்கையினுடைய தலைவிதி எவ்வாறு அமையப் போகிறது என்பது இலங்கையினுடைய ஒவ்வொரு வாக்காளர்களும் சிந்தித்து சிரமேற்கொண்டு தன்னுடைய சிரத்தையில் எடுத்து அவதானித்து நீண்ட தூர இலக்குடன் எதிர்வு கூறல்களுடன் சிறந்த முறையில் தீர்க்க தரிசனமான முடிவுகளை எடுத்து வாக்களிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவை சஜித் பிரேமதாஸ் அவர்களினால் தோற்கடிக்க முடியாது என்பதாக கூறியிருந்தார்.
සජිත්ට බෑ අනුර දිසානායක පරද්දන්න. සජිත්ට බෑ. සජිත් මහගැටවල කරන මූලකම් අනුර දිසානායකට උදව් කරනවා.
அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சஜித் பிரேமதாச இப்போது இடம்பெறக்கூடிய கூட்டங்களில் தனது கொள்கை பரப்புரைகளில் பின்வருமாறு கூறுகின்றார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා කිව්වා එයාගේ අදහස අනුර කුමාර දිසානායක ජනාධිපති වීම කියන එක. එතකොට කොළ අලි පැටව් රතු අලි පැටව් අද දෙගොල්ලෝ එකට ඉන්නේ. එතනින් එක දෙයක් තේරෙනවා, රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාට දිනන්නට කිසිම අවස්ථාවක් නැහැ. කවුරු හරි හිතාගෙන ඉන්නවා නම් ජනතා විමුක්ති පෙරමුණට අනුර කුමාර දිසානායකට කතිරය ගහන්න, හොඳට මතක තියාගන්න, ඔහුට ගහන කතිරය හොරුන් ආරක්ෂා කරන ජනාධිපතිවරයාත් සමග එකට එකතුව කටයුතු කරන කණ්ඩායමට ගහන කතිරයක්.
அவர் கூறுவதனுடைய சாரம் என்னவென்றால், குமார் அவர்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் இடையில் ஒரு டீல் இருக்கிறது. அந்த டீல் என்னவென்றால், நீங்கள் அனுரவுக்கு வாக்களிப்பீர்களே ஆனால் அவற்றினூடாக ஊழல்வாதிகள் அல்லது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் பக்கம் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மோசடிக்காரர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பதாக கூறுகின்றார். ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வெற்றியினை தடுத்துக் கொள்ள சஜித் பிரேமதாஸ் அவர்களால் முடியாது என்று கூறுவதனுடைய உட்கிடையான நோக்கம் என்ன, வெளிப்படையாக அவர் பேசுவதனுடைய அர்த்தம் என்ன என்பது இப்போது உங்களுக்கு புலனாகும். இடையில் எந்த விதமான டீல்களும் கிடையாது. ஐக்கிய மக்கள் சக்தி நிச்சயம் ஆட்சி அமைக்கும், அது வெற்றி பெறும். ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த அனைத்து கூட்டணிகளும் அனைத்து கூட்டு கட்சிகளும் இந்த தேர்தலில் நல்ல பாடத்தை ஊழல்வாதிகளுக்கும் கொள்ளையடிப்பு செய்து நாட்டை வங்குரோத்தடை செய்தவர்களுக்கு பாடத்தை புகட்டும் என்பதாக உறுதியும் அறுதியுமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட விடயங்கள் அவருடைய பேச்சுக்கள் தொடர்பாக சீல் வைத்தால் போல் முத்திரையிட்டு உரையாற்றியிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் கால வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேசுபொருளாக காணப்பட்டது. இலங்கையில் மூன்று முனைகளில் போட்டி நிலவும் என்பதாக எதிர்கூறப்பட்டிருந்தது, சொல்லப்பட்டிருந்தது. சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் ஐம்பது சதவீதமான வாக்குகளை பெற்றுக்கொள்வது என்பது கடினமாக காணப்படும். ஆனால் மும்முனை போட்டி இடம்பெறும் என்பதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது நிலைமை மாறியிருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் அவதானித்துக் கொள்ள முடிகிறது. இப்போது இருக்கின்ற போட்டி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இடையில் என்பதாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பேசியிருப்பதனூடாக மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஊகிக்க வேண்டியிருக்கிறது. இலங்கை திருநாட்டின் வாக்காளர் பெருமக்களே, அற்ப சொற்ப லாபங்களுக்காக உங்கள் வாக்குகளை இரையாக்காதீர்கள். நாட்டினுடைய நலன், எதிர்கால சந்ததி, வளமான நாடு போன்றவற்றை முன்னிறுத்தி தரிசனத்தோடு சிந்தித்து வாக்களிப்போம். கூடிய ஐந்து ஆண்டுகளில் இலங்கையினுடைய தலைவிதி எவ்வாறு அமையப் போகிறது என்பதை நாங்களே சிந்தித்து மிகவும் மிகுந்த நிதானத்தோடு வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிப்பதன் ஊடாக எமது அடுத்த தலைமுறைக்கு ஒரு வளமான நாட்டை நாம் ஒப்படைப்போம். அவர்களின் தலைவிதியாவது நிம்மதி பெருமூச்சுடன் வாழ்வதற்கு வழிவகை செய்வோம். இது ஒவ்வொரு வாக்காளனுடைய தலையாய கடமையாகவும் காணப்படுகிறது. இது ceylon twenty four Ismail Uwaisur Rahman. இப்போது விடைகொள்கின்றேன்.